வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இன்றைய தினம் நாங்கள் பேச போகின்ற விடயம், இஸ்ரேல் ஈரான் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போரிலே பல்வேறுபட்ட இலங்கையர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பாக இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்ற முக்கிய முடிவுகள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதே வேளையில் பிரான்ஸ் பகுதியிலே ஈழத்தமிழர்கள் பலர் இப்பொழுது நாடு கடத்தலை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் இந்த மீன்பிடிக்க கடலுக்கு சென்று காணாமல் போன மீனவர் தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது விரிவான காணொலிக்கு வருவோம். ஈரான் இஸ்ரேல் போர் முடிவுறுவதாக தெரியவில்லை. போர் உச்சக்கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கிறது. இந்த இஸ்ரேல் நாட்டிலே பல இலங்கையைச் சேர்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது அவசரமான ஒரு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அங்கே கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இலங்கையர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இலங்கையர்கள் அங்கே இருந்து இலங்கை தூதுவரை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அங்கே போர் வலுப்பெற்றுக் கொண்டு வருகிறது, பெரிய அழிவுகளை சந்தித்துக் கொண்டு வருகிறது. எனவே இலங்கையரை பாதுகாக்கும் முகமாக இலங்கை தூதரகம் இந்த அறிவிப்பை விட்டிருக்கிறது. நீங்கள் யாராவது இலங்கையைச் சேர்ந்தவர்கள் அங்கே இருப்பீர்களாக இருந்தால் உடனடியாக இலங்கை தூதுவரை அணுக வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறது. அவர்களை அங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு அனுப்பி அந்த நாட்டிலிருந்து விமானம் மூலமாக இலங்கைக்கு அவர்களை மீண்டும் அனுப்புவதற்குரிய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. உடனடியாக வந்து தூதரகத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நாலாயிரம் இலங்கையர் இலங்கையர்கள் இந்த யுத்தத்திலே இறந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட இலங்கையர்களுக்கும் இங்கே பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தால் அவர்களோடு தொலைபேசியில் பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் உடனடியாக உங்கள் உறவினருக்கு அறிவியுங்கள். இலங்கை தூதுவரை சந்தித்து உங்களது வெளியேற்றத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாதுகாப்பாக அவர்கள் இப்பொழுது வெளியேற்றப்படுகிறார்கள். நிலைமைகள் கைமீறி போகின்ற அளவுக்கு இப்பொழுது வந்திருக்கின்றன. மேலும் முடிவுகள் பாரதூரமாக செல்வதற்கு முன்பதாக உடனடியாக நீங்கள் தூதரகத்தை அணுகி உங்களது வெளியேற்றத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக செய்திகள் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றன. இதே வேளையில் நேற்றைய தினமும் நான் தெரிவித்திருந்தேன், பல்வேறுபட்ட விசாரணைகள் இலங்கையிலே ஏற்பட போகின்றன. பல்வேறுபட்ட முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே வேளையில் பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்தவர்கள் விசாரிக்கப்பட இருக்கிறார்கள் என்று பெயர் பட்டியல் இலங்கை அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. யார் யாரை விசாரிக்கப் போகிறோம் என்று மூன்று தமிழர்கள் உட்பட பல்வேறுபட்ட அமைச்சர்கள், முன்னே நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்தவர்கள் என்று பலர் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்கிறார்கள். இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது இந்த செம்மணி பகுதியில் இடம்பெற்று வருகின்ற புதைகுழிகள் தொடர்பான அந்த பெரும் போராட்டம் அங்கே இடம்பெற்று இருக்கிறது. அதாவது சர்வதேச நாடொன்றின் உதவியோடு அங்கே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்த கருத்துக்களை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
அவ்வாறாக அந்த புதைகுழிகளுக்குள்ளே சிறுவர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தாயும் சேயும் ஒன்றாக கொன்றளிக்கப்பட்டு போடப்பட்டிருக்கின்றார்கள். வேறு எந்த இடங்களிலும் காணப்படாத அளவுக்கு எங்களுடைய தமிழர் தாயகத்திலே தான் இவ்வாறான ஒரு மிலேச்சத்தனமான மனித படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன.
வேண்டும். பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை.
தலையீடு, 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 தலையீடு.
பட்டலந்தைக்கு ஒரு நீதி, பட்டலந்தைக்கு ஒரு நீதி, பட்டலந்தைக்கு ஒரு நீதி.
சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே புதைகுழிகள் நித்தம் நித்தம் வளர்ந்து கொண்டே தான் வருகின்றன. வெவ்வேறு இடங்களிலும் புதைகுழிகள் இருப்பதாக மக்களால் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே புதைகுழிகள் சர்வதேச விசாரணை மூலம் சர்வதேச விதிமுறைக்கமைய அவை யாவும் தோண்டி எடுக்கப்பட வேண்டும் என்பதே மக்களது கருத்தாக இருக்கிறது. செய்திகள் வருகின்ற வேளையில் அவற்றை உங்களுக்கு நான் தந்து கொள்வேன். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் பிரான்சிலே பிரான்சிலே சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பலர் இருப்பதாக அந்த நாட்டு அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. எனவே அவர்களை தேடி கண்டுபிடித்து நாடு கடத்துகின்ற ஒரு செயற்பாட்டில் நாலாயிரம் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் இப்பொழுது ஒவ்வொரு இடமாக சென்று போ பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் எங்கெங்கே இந்த புகலிட கோரிக்கையாளர் தங்கி இருக்கிறார்கள் என்று கிடைக்கப்படுகின்ற இடங்களை வைத்துக்கொண்டு இருபத்தி நான்கு மணத்தியால தேடல் ஒன்றினை மேற்கொண்டு இதுவரைக்கும் நாற்பத்தி ஏழாயிரம் பேரை கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே தமிழர்களும் அடங்குகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்டு அந்த நாட்டின் எந்த விதமான ஆவணங்களும் அற்று அகதி தஞ்சம் கோரி நிராகரிக்கப்பட்டு அந்த நாட்டில் பலர் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பிரான்ஸ் நாட்டில் பலர் இருக்கிறார்கள். எனவே அவர்களை தேடி கண்டுபிடித்து நாடு கடத்துகின்ற ஒரு செயற்பாடாக இது இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் கைதுகள் தொடர்ந்த வண்ணமே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டினுடைய அமைச்சரை மேற்கோள் காட்டி இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைதுகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. இதனால் ஈழத்தமிழர்கள் நடமாட்டம் இப்பொழுது கொஞ்சம் குறைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற லாச்சப்பல் பகுதி மக்கள் அதிகமாக நடமாடுகின்ற ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. அந்த பகுதியில் இப்பொழுது ஈழத்தமிழர்கள் பலர் வெளியால் வருவதற்கு பயந்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பெரும் ஒரு வேட்டை அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குடியிருப்புகள் எல்லாம் சல்லடை போட்டு தேடப்படுகிறது. ஆவணங்கள் அற்றவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுகிறார்கள். அதே வேளையில் வாகனங்களில் செல்பவர்களும் மறைத்து அவர்களது ஆவணங்கள் பரிசோதிக்கப்பட்டு வருகின்றன. ஆவணமற்றவர்களை நாடு கடத்துகின்ற ஒரு செயற்பாடை பிரான்ஸ் அரசாங்கம் இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட நாடுகளில் அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டவர்கள், இத்தாலி, நோர்வே போன்ற நாடுகளில் எல்லாம் அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டவர்கள் பிரான்சை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே பிரான்சில் இருக்கின்ற இந்த சட்டவிரோதிகளை தனியே இலங்கையர்கள் மட்டுமல்ல பல நாட்டவர்கள் அங்கே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரையும் பிடித்து நாடு கடத்துகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த முல்லைத்தீவு பகுதியிலே காணாமல் போன ஒரு மீனவர், நேற்றைய தினம் அந்த செய்தியை உங்களுக்கு விரிவாக தந்திருந்தேன். அந்த முல்லைத்தீவிலே காணாமல் போனதாக சொல்லப்படுகின்ற அந்த மீனவர் தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவரது படகில் இருந்து கைப்பற்றப்பட்ட இரத்த மாதிரிகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட வேளையில் அது மனித இரத்தம் தான் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நபர் உடுத்திருந்ததாக சொல்லப்படுகின்ற சாரம் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் நேற்றைய தினம் ஒரு மணி தொடக்கம் மூன்று மூன்றரை வரைக்கும் முல்லைத்தீவு கடலில் அவரை தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வந்தன. பல்வேறுபட்ட மீனவ சங்கங்கள், மீனவர்கள் இணைந்து இந்த தேடுதலை மேற்கொண்டிருந்தார்கள். தேடுதலின் போது அவரது ஒரு தொகுதி வலை கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் உடுத்திருந்ததாக நம்பப்படுகின்ற சாரம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. என்ன நடைபெறப் போகிறது, அந்த மீனவருக்கு என்ன நடைபெற்றது, யாராவது கடத்தினார்களா அல்லது கொலை செய்தார்களா அல்லது அவர் இறந்து விட்டாரா, இறந்தாலும் இன்றைய தினம் அந்த சடலம் மிதந்திருக்க வேண்டும். இதுவரைக்கும் எந்த விதமான சடலங்களும் மிதக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் இப்பொழுது விசாரணைகள் வலுப்பெற்று வருகின்றன. என்ன நடைபெற்றது இவருக்கு என்பது தொடர்பான விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. செய்திகள் வருகின்ற வேளையில் அவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதே வேளையில் கனடாவிலே வேலையற்ற வேலையற்றோர் தொகை அதிகரித்து கொண்டு போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளாந்தம் வேலை இழப்புகள் கனடாவிலே பதியப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. கனடாவில் இருப்பவர்களுக்கு உண்மையிலேயே வேலை இப்பொழுது இல்லாமல் போயிருக்கிறது. பல நிறுவனங்கள் மூடப்பட்டு விட்டன. லே ஆஃப் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது இவர்களுக்கு என்ன மாற்றீடு என்பது தொடர்பாக அரசாங்க மட்டத்திலும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிதமிஞ்சிய செலவினங்கள், மிதமிஞ்சிய வாழ்க்கை செலவு இவற்றை ஈடு செய்ய முடியாமல் கனடியர்கள் உட்பட பலர் திண்டாட்டத்தில் இருப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலைமைகள் படுமோசமாக போய்கொண்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்பது. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய காணொலியாக இருக்கின்றன. மீண்டும் ஒரு செய்திக்குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.